வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 02.09.2020க்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அரியலூரில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 21 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 13 ரூபாய் 89 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 50 காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 79 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 50 காசுகளுக்கும், கங்கவெளியில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 20 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 34 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 45 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய் 36 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 13 ரூபாய் 52 காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 79 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 49 காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக 12 ரூபாய் 89 காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் அதிகபட்சமாக 13 ரூபாய் 49 காசுகளுக்கும், கடலூரில் அதிகபட்சமாக 14 ரூபாய் 22 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 2.09.2020க்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செஞ்சியில் குறைந்தபட்சமாக 51 ரூபாய் 70 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 52 ரூபாய் 10 காசுகளுக்கும், ஆத்தூர் பிடி குறைந்தபட்சமாக 33 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 47 ரூபாய் 19 காசுகளுக்கும், ஆத்தூர் டிசிஹெச் குறைந்தபட்சமாக 46 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 63 ரூபாய் 29 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆத்தூர் கொட்டுப்பருத்தி குறைந்தபட்சமாக 16 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 99 காசுகளுக்கும், பண்ருட்டி குறைந்தபட்சமாக 46 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய் 59 காசுகளுக்கும், ஆட்டையம்பட்டியில் குறைந்தபட்சமாக 33 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 54 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல் RCH குறைந்தபட்சமாக 46 ரூபாய் 42 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 50 ரூபாய் 89 காசுகளுக்கும், நாமக்கல் சுரபி குறைந்தபட்சமாக 47 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 50 ரூபாய் 50 காசுகளுக்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக 49 ரூபாய் 13 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 50 ரூபாய் 75 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொங்கனாபுரத்தில் குறைந்தபட்சமாக 46 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 50 ரூபாய்க்கும், தலைவாசலில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 40 ரூபாய்க்கும், கொளத்தூரில் குறைந்தபட்சமாக 38 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 40 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேடசந்தூரில் குறைந்தபட்சமாக 51 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 53 ரூபாய் 50 காசுகளுக்கும், திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக 45 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.